கும்பிடுறானுங்க. ஊரு புளியம்பட்டி, என் பேர் பண்டாரம். சினிமாவுல ஆயிட்டு கொடுக்கலான்னு வந்தேன். ஒருத்தன் எம்ஜிஆர் தெரியும் சிவாஜி தெரியும்னு கூட்டிட்டு போய் கையில இருந்த பணத்தையும் காசையும் புடிங்கிட்டு விட்டான். இப்ப சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு. கொஞ்சம் பணம் கொடுத்தா எங்க ஆட்சி டவுன பக்கம் வரும், கொடுத்து அனுப்புறேன்.
ஊர்ல அப்பனும் ஆத்தாளும் என்ன பண்றாங்க?
உழவுதாங்க தொழில்.
கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
மூணு ஆம்பளைங்க மூணு பொம்பளைங்க, அது நான் தாங்க மூத்தவன்.
ஏயா, ஏர் ஓட்டுற தொழிலை பார்க்காம சினிமாவுல என்ன ஆயிட்டு வேண்டி கிடக்கு? வீட்டுக்கு மூத்தவன்னு சொல்ற, கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே. எல்லாம் தலை விதியா. அங்கிருந்து வந்துட்டானுங்க சினிமாவுல நடிக்க.
கும்பிடுறனுங்க.
நல்லாரு நல்லாரு.
ஊர் புளியம்பட்டி, என் பேர் பண்டாரம். சினிமாவுல ஆயிட்டு கொடுக்கலாம்னு.
என் சொந்த ஊர் வேப்பம்பட்டி. நானும் உன் கேஸ் தான்.
மிஸ்டர் புளியம்பட்டி, உங்களை தான் சார்.
நானா சார்?
வாங்க, இங்க வாங்க. ஏ, சொந்த ஊரை விட்டுட்டு சினிமா நடிக்கலாம்னு சொல்லி இப்படி எல்லாம் மெட்ராஸ் வந்திருக்கியே, இதெல்லாம் தப்பு இல்லையா?
ரொம்ப தப்புண்ணே.
இந்த மெட்ராஸ்ல எல்லாருமே உனக்கு ஹெல்ப் பண்ணிடுவாங்க.
யாரும் கிடைக்க மாட்டாங்கண்ணே. ஆயிரத்துல ஒரு ஆள் தானே உங்களை போல கிடைப்பாங்க.
சரி, உங்க ஊருக்கு எவ்வளவு சார்ஜ்?
முப்பது ரூபா ஆகும்ண்ணே. வந்துட்டு வெறுங்கையோட எப்படி போறது? கூட ஒரு இருபது ரூபா கொடுத்தா என் தம்பி தங்கச்சிகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போவேன். அவங்களும் உங்க பேரை சொல்லட்டுமே.
ஆமா, இப்படி அழுக்கு துணியோட போனீங்கன்னா ஊர்ல எல்லாரும் உன்னை கேவலமா பேச மாட்டாங்க?
ரொம்ப கேவலமா பேசுவாங்கண்ணே. ஒரு புது துணி எடுத்து கொடுத்தா ரொம்ப விசேஷமா இருக்கும்.
அது சரி, எடுத்துக்கோ. ஆமா, நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சுண்ணே.
ஆஹா, சரி, சாப்பிட்டு அதுக்கப்புறம் பூ துணி எடுத்துட்டு அப்புறமா ஊருக்கு போலாம்.
சரி,
சைவமா அசைவமா?
சைவம்னா பிடிக்காதுண்ணே, அசைவம்னா ரொம்ப பிடிக்கும். அதுலயும் பிரியாணின்னா ஒரு புடி புடி பண்ண.
திருப்தியா பிரியாணி சாப்பிட்டே புறப்படும். வா. என்ன என்ன சாப்பிடுற?
சூடா என்ன இருக்கு?
அறை இருக்கு. ஏயா, நேத்துல இருந்து ஒண்ணுமே சாப்பிடல என்ன? ஒரே ஒரு இட்லி வாங்கி கொடுத்தா போதும் என்ன? இப்ப சூடா கேக்குதோ?
இல்லண்ணே, சாப்பிடுறோம் சாப்பிடுறோம், கொஞ்சம் சூடா சாப்பிட்டா நல்லா இருக்குமே.
அதான் கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே, தலைக்கு மேல ஏறிடுவீங்களே. என்னப்பா என்ன இருக்கு?
Parotta, biryani, chicken fry, chicken masala, fish item, ginger chicken, chilli chicken, mutton fry, mutton masala, omelette.
நீ புதுசா?
ஆமாங்க.
அதான் திணற. சரி, நான் சொல்ற மாதிரி செய்ய. ரெண்டே ரெண்டு புரோட்டா மட்டும் எனக்கு எடுத்துக்கோ.
அண்ணே
இப்பதான் நான் வீட்டுல சாப்பிட்டு வந்தேன். இவருக்கு சிக்கன் பிரியாணி, மட்டன் மசாலா, அப்புறம் முட்டை பரோட்டா, அப்புறம் மீன் கருவாடு, இன்னும் என்ன இருக்கோ மனம் போல கொண்டு வா.
சரிங்க.
அண்ணே சத்தியமா சொல்றேன்னே, என் வாழ்க்கையில உங்களை மறக்கவே மாட்டேன்னே, இது சத்தியம்ண்ணே.
கவலையே படாத, நீ என்ன மறக்கவே முடியாது. ஏன்னா இந்த அளவுக்கு மெட்ராஸ்ல உனக்கு யாரும் செய்யவே முடியாது.
அண்ணே ஊருக்கு போய் பணம் அனுப்புறேன்னே, உங்க அட்ரஸ் கொடுங்கண்ணே.
அட்ரஸா? நோ நோ நோ, எனக்கு விளம்பரம் எல்லாம் பிடிக்காது. நான் எப்பவும் பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டேன். சில நேரங்கள் அதான் தேடி வர்றது உண்டு. இன்னும் நேரம் ஆக ஆக என் பெருந்தன்மையை பத்தி நீ தாராளமா புரிஞ்சுக்குவ. ம் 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 அப்படி வச்சுக்கோ.
வேற என்ன சார் வேணும்?
வேற கீழே பெட்டி கடைக்கு போய் ஒரு பேக்கெட் ஃபில்டர் வில்ஸும் ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு வா.
காசு சார்?
யோ, கல்லால போய் காசு வாங்கிட்டு போயா, எல்லாத்துக்கும் சேர்ந்தாப்புல பில் போட்டுக்கலாம்.
சரி சார்.
ஆ? ஓ, என்ன
ஆறிட போகுது, சாப்பிடலாமா?
எல்லாம் உனக்கு தாயா, மனம் போல சாப்பிடு. யோ, ஒரு கையால சாப்பிடியா? நிறுத்தி நிதானமா சாப்பிடு, ஒன்னும் அவசரமே இல்ல. சாப்பிடு சாப்பிடு.
Sir bill.
ஏயா கொஞ்சமா மேன் அடிச்சிருக்கா? ஏசி ரூம்ல உட்காந்து சாப்பிட்டு வரணும்ல, என் கூட வந்தவர் உள்ள சாப்பிட்டு இருக்காரு, கொஞ்சம் கூட டீசென்ட் எல்லாம் பில்லு கேக்குறியா?
சாரி சார், நீங்க இங்க சாப்பிட்டீங்கன்னு நினைச்சிட்டேன். பரவாயில்ல
இதுக்கு தான் என் பிரஸ்டீஜ் தகுந்த மாதிரி பெரிய ஹோட்டலுக்கு போகணுங்கிறது. இந்த மாதிரி ஒன்றைய ஹோட்டலுக்கு வந்தா இப்படித்தான் இருக்கும்.
பரவாயில்ல, நீங்க போங்க. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க போங்க சார், போங்க.
இனிமே இப்படி பிஹேவ் பண்ணாத.
பரவாயில்ல போங்க. ஆ கவனிப்பா.
வாங்க வாங்க, மெதுவா போ.
சார் சார் சத்தியமா அந்த ஆளு யாருன்னு தெரியாது சார், என்னை ஏமாத்த இங்க கூட்டிட்டு வந்துட்டான் சார்.
பொய்யாடா சொல்ற?
ஏமா ஐயோ ஏமா ஐயோ
அறுபது ரூபாய் இருபது பைசா பில் ஆகுது
சார். தினம் இவனுக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டு ஒரு மாசத்துக்கு வேலை வாங்கணும்.
ஐயா அடிக்காதீங்க அடிக்காதீங்க,
ஏய், நீ சாப்பிட்டது கூட பெருசு இல்ல, உன் கூட வந்தானே தோஸ்து, அவன் என் ஹோட்டலை பார்த்து ஒன்றே ஹோட்டல்னு சொல்றான்.
ஏமா காப்பாத்துங்க, பக்கத்துல எனக்கு பிரியாணி வேணாம், கோழி வேணாம், ஐயோ விட்டுருங்க.
யோ, கையெடுத்து கும்பிடுறேன் ஐயா, காலங்காத்தால தகராறு பண்ணாதய்யா. நான் புள்ள குட்டிக்காரன் ஐயா. மீட்டரை பாரியா, இருபத்தி ரெண்டு ரூபா நாற்பது காசு ஆச்சு. ரெண்டு ரூபா நாற்பது காசு குறைச்சிக்க, இருபது ரூபாயா குடியா போதும்.
இந்த பாரு தம்பி, காதுல கடக்கம் போட்டிருக்கேன், கொண்டையில பூ சுத்தி இருக்கேன். இதெல்லாம் பார்த்துட்டு என்ன சிலுவானமா ஏமாத்திடலான்னு மட்டும் நினைக்காத. அதுக்கு வேணானா பாரு.
நான் எங்கேயோ உன்னை ஏமாத்துறேன், நீ தாயா என் வயத்துல அடிக்கிற. கொஞ்சம் யோசனை பண்ணி பாரியா. காலையில ஆறு மணிக்கு வண்டியில ஏறினேன், இப்ப மணி எட்டரை ஆகுது. ரெண்டரை மணி நேரமா பையன் படிக்கிற காலேஜ், பர்மா பஜார், பீச்சுன்னு சுத்தினேன். மீட்டர்ல இருபத்தி ரெண்டு ரூபா நாற்பது காசு ஆகாதையா.
யோ, என்ன என்ன அள்ளி முடிஞ்சவன் நினைச்சிட்டு இருக்கியா? என் சொந்த ஊர் ஆண்டக்காம்பாளையம். அங்கிருந்து கோயம்புத்தூர் பத்து மைல், கோயம்புத்தூர்ல இருந்து மெட்ராஸ் முன்னூத்தி அறுபத்தஞ்சு மைல், ஆக மொத்தம் முன்னூத்தி எழுபத்தஞ்சு மைல். நேற்று ராத்திரி தான் கோயம்புத்தூர்ல இருந்து புறப்பட்டு இங்க வந்து இறங்கியிருக்கேன். ரயில்வே கட்டணம் எவ்வளவு தெரியுமா? இருபத்தி எட்டு ரூபா முப்பது காசு. ரயில்ல ஃபேன் இருக்கு, படுக்க பெஞ்சு இருக்கு, பேச்சு துணைக்கு ஆள் இருக்கு, கக்கூஸ் இருக்கு. இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்து பன்னிரெண்டு மணி நேரம் விடிய விடிய ரயில ஓட்டி காலையில கொண்டாந்து விட்டுருக்கான். அவனே இருபத்தி எட்டு ரூபா முப்பது காசு வசூலி பண்றான். நீ என்னடான்னா இந்த மெட்ராஸ்ல இருக்கிற பர்மா பஜாரு, என் பையன் படிக்கிற காலேஜ், அங்க இங்கன்னு சுத்தி ரெண்டு மணி நேரம் உன் வண்டியில இருந்ததுக்கு இருபது ரூபா கேக்குற. யாரு அப்பா சம்பாத்தியம் பண்ணதுன்னு நினைச்சிட்டு இருக்க? என்ன என்ன இழுச்ச வாயன் நினைச்சிட்டு இருக்கியா? ஓஹோ.
ஐயோ, காலங்காத்தால ஏன் கழுத்த இருக்கிற? எனக்கு ஒரு அவசரத்துக்கு. ஐயோ
யோ ஆட்டோக்காரர, எவனாவது ஒருத்தன் கிராமத்துல இருந்து மெட்ராஸ் வந்தா இப்படித்தான் மிரட்டுறதா? அவர் கொடுக்கறத வாங்கிட்டு போயா. ஏன் அப்படி எல்லாத்துக்கும் தகராறு பண்றீங்க? மெட்ராஸ் பேரையே கத்துறீங்க போல இருக்க.
பாத்தியா? யோ, நமக்குள்ள என்ன தகராறு ஏதுன்னு விசாரிக்காத அந்த ஆளு வந்த உடனே எவ்வளவு பெரிய நியாயம் சொல்லிட்டு போறாரு பாத்தியா? அவர் பெரிய மனுஷனா நீ பெரிய மனுஷனா?
ஐயோ யோ, உன்கிட்ட பேசுறது எனக்கு சக்தி இல்லையா. இப்ப எவ்வளவு தாயா தர்றேங்கிற.
இந்த பாரு தம்பி, நான் இருபது ரூபா தர்றதுன்னா சேலத்துல கொண்டு போய் விட்டுரு. அங்கிருந்து எட்டு ரூபா தான் நான் போய்க்கிறேன். இங்கே இறங்குறதுன்னா ரெண்டு ரூபாய்க்கு மேல ஒரு பைசா தர மாட்டேன்.
ஐயோ, இன்னைக்கு யாரு முகத்துல முழிச்சனோ. ஐயோ ஐயோ, இந்தாயா வச்சுக்கையா, இந்தாயா இதை வச்சுக்கையா, போயா ஊர் போய் சேரியா. காபி சாப்பிட்டு என் பேரை சொல்லி ஊர் போய் சேரியா, போயா போயா.
நல்லா நல்லா.
ஐயோ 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 ஐயோ.
சார் சார் சார்,
ஐயா வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அம்மனே ஒரு கிளாஸ் மோர் கொண்டு வா, இல்லாட்டி காப்பியாவது கொண்டு வா சீக்கிரம். ஐயா நீங்க
இந்த வீட்டு ஓனரை பார்க்கணும்.
ஓனர்? ஓனர் நான் தானுங்க. இந்த வீடு, இதை சுத்தி இருக்கிற முப்பது ஏக்கரா தோட்டம், பூமி எல்லாம் நம்மளுக்கு தானுங்க. மாசம் மாசம் ஒழுங்கா கரண்ட் பில் கட்டிடுங்க, மாசம் மாசம் வரி கட்டிடுங்க. ஆபீசரியா நீங்க?
அது நான் ஆபீசர் இல்ல, வேலை தேடி வந்திருக்கேன்.
என்னது வேலை கட்ட வந்தியா? அங்க ஒப்பமான மாலை சொல்றதுக்கு என்ன கேடு? வாயில கொலக்கட்டை வச்சிருந்த.
இல்ல சார், நான் முதல்லயே சொல்லலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்க காஃபி ஏதோ கொண்டு வர சொன்னீங்க. சரி குடிச்சிட்டு சொல்லலாம்.
எந்திரி மேல வேலை கேட்கற லட்சணம் பாரு, கொஞ்சம் கூட மறுவாதம் இல்லாம. ஆமா, பேண்ட் சட்டையும் போட்டுட்டு என்ன வேலை பார்க்க போற வயக்காட்டுல?
சார் எனக்கு நல்லா ஏறு பிடிச்சி உழ தெரியும் சார். சர்க்கார் அதுக்காக படிச்சு பட்டமெல்லாம் வாங்கியிருக்கேன் சார்.
ஆஹ், வயக்காட்டு வேலைக்கு பட்டம் வாங்கி அஞ்சாறாச்சு போய் வேற வேலை பாரு.
சார் என்ன நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க சார். நான் இன்னைக்கு உழுதுன்னா நாளைக்கே பயிராகும் சார்.
நெசமாவா?
சத்தியமா சொல்றேன் சார், இன்னைக்கு ஒரே ஒரு நாளைக்கு சந்தர்ப்பம் கொடுங்க, நீங்க அப்படியே அசந்துருவீங்க சார். சார் சார் ஒன்னும் யோசிக்காதீங்க சார், சரின்னு சொல்லுங்க சார்.
சரி சரி, வடக்கு மாடு கட்டி இருக்கு, தெக்க பூமி இருக்கு, புடிச்சிட்டு போய் உழுப்போம். சாயந்தரம் வரைக்கும் நீங்க என்ன பண்ற நானும் பாக்குறேன்.
ரொம்ப thanks sir, வரேன். மாடு எந்த சைட்லன்னு சொன்னீங்க?
இந்தாங்க. யார் அந்த ஆளு?
எவனோ கொழா மாட்டிட்டு வந்தான். நான் ஆபீசர் ஆகும் நினைச்சு மோர கொண்டு வர சொன்னேன். அவன் என்னடா கடைசியில வேலை கேட்டு வந்திருக்கான்.
இப்ப அந்த ஆளு எங்க அனுப்பிச்சுங்க?
வயல்ல நல்லா உழ தெரியும்னு சொன்னா எப்படி உழறான்னு பாக்க நம்ம வயலுக்கு அனுப்பி வச்சிருக்கேன்.
ஆமா, கொழா மாட்டவெல்லாம் உழுது உருப்பட்ட மாதிரிதான்.
அப்படி சொல்ல முடியாது பிள்ளை, இந்த காலத்து குழா மாட்டின பசங்க நம்மளை விட ஆழமா உழுதாலும் உழுவானுங்க.
ஐயோ, என்னங்க என்னங்க, நம்ம பசுமாட்டை காணாங்க.
பின்னால கட்டி இருக்கோம், போய் நல்லா பாரு.
நல்லா தேடி பாத்துட்டேங்க.
புடிச்சுக்கிட்டு போயிட்டாங்களா? நட பாக்கலாம்.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயராதோ உன்மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி.
அட பாவி சண்டாளா, பசுமாட்டை போட்டு விழுறானே. அடே
ஐயோ பசுமாடா,
உன்னைய ஒரே சாத்தா சாத்திரம் பாரு.
வர்ற வேகத்தை பார்த்தா கவுண்டர் பின்னிருவார் போலக்க.
நில்றா, ஓடாத. அடே காலை ஒடிச்சிருவே, ஓடாத ஓடாத. டேய் டேய் ஓடாதடா ஓடாதடா ஓடாத, உன்னை விடமாட்டேன், உன்னை தொலைச்சு போடுவேன், ஓடாத. ஏழை ஏழை நில்லுடா, ஓடாத, நில்றா, ஓடாத. அடே காலை ஒடிச்சிருவேன், ஓடாத ஓடாத. டேய் டேய் ஓடாதடா ஓடாதடா, டேய் ஓடாதடா ஓடாதடா ஓடாதடா, உன்னை தொலைச்சு போடுவேன், ஓடாத ஓடாத, நில்லுடா நில்லுடா, அடே நில்லுடா, ஓடாதடா, ஏ உன்னை தொலைச்சு போட நில்லுடா.
வணக்கம் சார்.
சைக்கிள்லாம் வெளியே போயிருக்குங்க, சைக்கிள் இல்ல.
இல்லைங்க, எனக்கு ஒரு வேலை வேணும்.
வேலையா?
ஆமாங்க, நான் மெட்ராஸ் டிஐ சைக்கிள் கம்பெனியில வேலைக்கு இருந்திருக்கிறேன்.
ம்,
சைக்கிள் ஓவர் ஆயிலிங், பஞ்சர் போடுறது, வீல் பெண்ட் எடுக்கிறது எல்லா வேலையும் எனக்கு தெரியும்.
அப்படியா? எனக்கு கூட ஒரு ஆளு தேவைதான். சம்பளம் என்ன எதிர்பார்க்கறீங்க?
வேலையை பார்த்துட்டு நீங்களே போட்டு கொடுங்க.
இது சின்ன கிராமம், வண்டி அந்த அளவுக்கு ஓட்டம் இல்ல. மிஞ்சி மிஞ்சி கொடுத்தா ஒரு ரெண்டு ரூபாய் கொடுக்கலாம்.
சரிங்க.
ம், இந்த பாருங்க தம்பி, காசு விஷயத்துல நான் கரெக்டா இருப்பேன். அதே மாதிரி வேலை விஷயத்துல நீங்க கரெக்டா இருக்கணும்.
சரிங்க, தேங்க்ஸுங்க.
போங்க, அந்த வீலுக்கு பெண்ட் எடுங்க.
முருகா. என்ன சார் சாவி இல்லைங்களா?
அதை ஏன் தம்பி கேக்குறீங்க? என் மச்சன் என்ன கடையில வச்சிருந்தேன், அவன் சாவியை எங்கோ தொலைச்சிட்டான். காலையில இருந்து திறந்து திறந்து பாக்குறேன், திறக்க முடியல.
இப்படி கொடுங்க. இது சூப்பர் லில்லி பூட்டு தானே?
ஆமாங்க.
இந்த பூட்டுக்கு இப்படி பெண்ட் பண்ணக்கூடாதுங்க, இன்னும் கொஞ்சம் கூட பெருசா இருக்கணும். Okay sir.
அப்பா மோராசா, கொஞ்சம் இப்படி வாங்க.
ஏன் சார்?
வா, அந்த ரெண்டு ரூபாய் கொடுங்க.
ஏன் சார் அஞ்சு ரூபாய் தர போறீங்களா?
ஆமா,
ரொம்ப நல்ல மனசு சார்.
போயிட்டு வாங்க.
ஏன் சார்?
இந்த பூட்டை இவ்வளவு சீக்கிரம் திறந்த உனக்கு கல்லாப்பட்டியை திறக்க எவ்வளவு நேரம் ஆகும்?
சம்பவம் எத்தனை தேதி நடந்தது?
இருபத்தி ஆறாம் தேதி சார்,
எத்தனை மணிக்கு நடந்தது?
காலையில பதினோரு மணிக்கு சார்.
எந்த இடத்துல?
வடபழனி பஸ் ஸ்டாண்ட்ல சார்.
சம்பவம் நடந்த அன்னைக்கு உங்களை அடிச்சானே ரவுடி, அவன் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தான்?
கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் சார்.
நீங்க என்ன ட்ரெஸ் போட்டிருந்தீங்க?
வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி சார்.
உங்களை அடிச்சானே அது சப்பல்ஸா இல்ல டயர் செருப்பா?
சப்பல் சார்.
சப்பல்ஸா? ஓகே, ஒரு நூறு ரூபாய் எடுங்க.
கேஸ் முடிச்சுட்டீங்க சார்.
யோ, நான் அட்டன் பண்ணாலே ஜெயிச்ச மாதிரி தான். காசு எடு. தயங்காம அடிய. ஆமா, என்ன குறுக்கு விசாரணை செய்ய போற அந்த வக்கீல் பேர் என்ன?
நல்ல கண்ணு சார்.
நல்ல கண்ணுவா? அந்த ஆளுக்கு என்ன பார்த்தாலே கை காலெல்லாம் விட விடாங்க. தைரியமா இரு. நட.
வைரவன் வைரவன் வைரவன்.
ஐயோ, கேஸோட எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டோம், ஆனா அடிச்ச செருப்போட கலர் கேட்க மறந்துட்டோமே. ஒருவேளை வக்கீல் குறுக்கு விசாரணை அதை கேட்டான்னா சரி, சமாளிப்போம்.
வலது கை வைங்க. நான் சொல்றதையெல்லாம் அப்படியே திருப்பி சொல்லணும்.
சரி.
கடவுள் சத்தியமாக.
கடவுள் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறொன்றும் இல்லை.
மிஸ்டர் நல்லக்கண்ணு, சாட்சியை குறுக்கு விசாரணை செய்யலாம்.
Yes your honour.
உமது பெயர் தானே பைரவன்?
இல்ல சார்.
மயிலாட், இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியே பைரவன் தான். ஆனால் இங்கு வந்திருப்பது வேறு நபர். இதிலிருந்தே தெரிகிறது இவர் செட்டப் செய்யப்பட்ட பொய் சாட்சி என்று.
என் பேரு பைரவன் இல்ல, வைரவன்.
Order, order.
யோ, அறிவு இருக்கா முண்டம்? ஏய்யா, ஒரு வேலை எடுத்தா பொறுப்பு பயபக்தி ஏதாவது இருக்கா? முப்பது வருஷம் ஆனாலும் முன்னுக்கு வரவே முடியாதியா. அப்பப்ப பாயிண்ட்கள் எடுத்துக்கூடியா தடுமாறல்ல.
Yes, proceed.
Mister Vairavan, உமது தொழில்?
வெளியூர்ல இருந்து யாராவது மெட்ராஸ்க்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மெட்ராஸ் எல்லாம் சுத்தி காட்டுறது.
Oh, you mean tourist guide? நம்ம தொழிலை விட இந்த தொழில் பெட்டர்ல.
அடுத்த கேள்வி கேளுங்க போங்க.
எமது கட்சிக்காரர் உமது கட்சிக்காரரை வெறுப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா?
வெறுப்பால இல்ல, செருப்பால.
செருப்பால் அடிக்கும் போது நீர் பார்த்தீரா?
பார்த்தேன்.
அடுத்த கேள்வி என்னய்யா?
செருப்பால எந்த இடத்துல அடிச்சான்னு கேளுங்க.
எந்த இடத்தில் அடித்தார்?
கண்ணு காது மூக்குன்னு ஏகப்பட்ட இடத்துல அடிச்சிட்டாருங்க.
நோ நோ, நான் அந்த இடத்தை கேட்கவில்லை. ரோட்டிலா, வீட்டிலா, காட்டிலா, தோப்பிலா, எந்த இடத்தில் அடித்தார்?
பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சாருங்க.
எந்த bus stand?
Vadapalani bus stand.
பதிமூணு ஏ போகுமே அதுவா?
இல்ல சார், டுவெல் பி போகும்போது அந்த பஸ் ஸ்டாண்டு.
யோ, அறிவு கிட்ட முண்டம் ஆள மடக்கிறது மாதிரி ஒரு கேள்வி சொல்லியா.
சம்பவம் நடந்தப்போ ரெண்டு கட்சிக்காரங்களும் எந்த கலர்ல டிரெஸ் போட்டிருந்தாங்கன்னு கேளுங்க போங்க.
Good good. Mister Vairavan, மாலையில் சம்பவம் நடந்த போது
சார், சம்பவம் காலையில தான் நடந்தது.
குட், சும்மா ஒரு டெஸ்டுக்காக கேட்டேன். காலையில் சம்பவம் நடந்த போது எமது கட்சிக்காரர் என்ன கலர் டிரெஸ் போட்டிருந்தார்?
வெள்ளை சர்ட்டு வேஷ்டி.
வெட்டியின் நிறம் என்ன?
வேஷ்டினா வெள்ளை தானே சார்.
உமது கட்சிக்காரர் என்ன கலர் டிரெஸ் போட்டிருந்தார்?
கருப்பு சர்ட்டு வெள்ளை பேண்ட்.
கூலிங் கிளாஸ் போட்டிருந்தாரா, பவர் கிளாஸா?
ரெண்டுமே போட மாட்டார்.
வந்து
போய் கேட்டு வாங்க.
நீ எல்லாம் என் குமாஸ்தாவா இருக்க லாயக்கே இல்லையா. அவன் எதை கேட்டாலும் கரெக்டா சொல்லிடுறான். ஏதாவது ஒரு பாயிண்டா சொல்லியா?
அடிச்ச செருப்பு என்ன கலர்னு கேளுங்க போங்க.
ஆக மிஸ்டர் வைரவன், எமது கட்சிக்காரன் உமது கட்சிக்காரரை செருப்பால் அடிக்கும் போது நீர் பார்த்திருக்கிறீர்.
ஆமாம், உண்மையாக, நிஜமாக, உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக.
உண்மையாக, நிஜமாக, உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக. அப்படியான அடித்த செருப்பு நிறம் என்ன?
அது வந்து அது
ம், சொல்லுங்க சொல்லுங்க. வரல, சொல்லுங்க சீக்கிரம் சீக்கிரம், லேட் ஆகுது.
அது
கோத்தார் அவர்களே, லேட் ஆகுது, சீக்கிரம். அடித்ததை நேரில் பார்த்திருந்தால் அதன் கலர் தெரிந்திருக்கும் அல்லவா? ம், சொல்லுங்க சொல்லுங்க.
Your honour, வக்கீல் சாரை நான் கொஞ்சம் குறுக்கு விசாரணை செய்யணும். தயவு செய்து கோர்ட் இதை அனுமதிக்கணும்னு நான் உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிறேன்.
குறுக்கு விசாரணையா? என்னையா இது? கோர்ட்டுக்கே அவமானம். மயிலாட், சட்டம் தெரிந்த என்னை ஒரு சாதாரண சாட்சி குறுக்கு விசாரணை செய்வதா? எனும் கோர்ட்டார் அவர்கள் இதை ஒரு காலம் அனுமதிக்கவே கூடாது.
இல்ல சார், இந்த கேஸுக்கு இந்த விசாரணைக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கு. அத விசாரணையோட முடிவுல நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அதனால தயவு செய்து எனக்கு பர்மிஷன் கொடுக்கணும்.
Permission granted.
Thank you sir. வக்கீல் சார், கொஞ்சம் இந்த பக்கம் திரும்புங்க.
உமா சார்
அவர் வேண்டாம், அவரை போக சொல்லுங்க.
இருந்துட்டு போகட்டுமே,
சொன்னா கேளுங்க சார், அவர் சீட்டு போக சொல்லுங்க அவரை.
பத்து பதினஞ்சு வருஷமா கூடவே இருக்கான்.
அதனால என்ன, ஒரு பத்து நிமிஷம் பேச்சா தப்பு இல்ல. நீங்க முதல்ல போங்க சார். அங்க
குமார் சார்
கொஞ்சம் இப்படி திரும்ப இல்லைங்க. கொஞ்ச நேரத்துக்கு பின்னால திரும்ப கூடாது. நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும். என்ன நீதிபதி காலையில இருந்து எழுதிட்டு இருக்காரு, அவருடைய பேனா கலர் என்ன? ஆஹ், திரும்ப கூடாது. என்ன பார்த்து பதில் சொல்லுங்க. அவர் பேனா என்ன கலர் சொல்லுங்க.
வந்து வந்து அது வந்து வந்து
பேனா என்ன கலர்? காலையில் நீங்க கோர்ட்டுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஜட்ஜை திரும்பி திரும்பி பாத்துருக்கீங்க. அப்படி இருந்து பேனா கலர் உங்களுக்கு தெரியாதா?
கோர்ட்டுக்கு வந்தால் கேஸ்களிலும் பாயிண்டுகளிலும் தான் என்னுடைய கவனம் இருக்க வேண்டுமே தவிர பேனாவின் நிறத்தை பற்றி நான் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கரெக்ட். கோர்ட்டுக்கு வந்து உங்களுக்கு கேஸ்ல மட்டும்தான் கவனம் இருக்கும், பேனாவை நீங்க கவனிச்சிருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு பேர் செருப்பு அடிச்சு தகராறு பண்ணிட்டு இருந்தா அவங்கள விளக்கிட்டு இருப்பேனே தவிர ஒரு பேப்பரும் பேனாவை எடுத்து வச்சு என்ன கலர் செருப்பு அடிச்சா நான் நோட் பண்ணுவேனா? Thank you. That's all your honour.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.